கரூரில் பேருந்து நிலையத்தில் செயல்பட்ட தற்காலிக மொத்த விற்பனை காய்கறி சந்தை இன்று முதல் மாற்று இடங்களில் செயல்படுகிறது. புதிய இடத்தில் இடநெருக்கடி காரணமாக சமூக இடைவெளி இல்லாமல் கூடிய வியாபாரிகளால் தொற்று பரவும் அபாயம். தமிழகம் முழுவதும் கடந்த இருபத்தி நான்காம் தேதி முதல் தளர்வுகள் இல்லாத முழு ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அது அமலில் உள்ளது. karur மாவட்டத்தில் நாள்தோறும் தொற்று அதிகரிப்பதன் காரணமாக தினசரி சந்தைகள் மூடப்பட்டு தற்காலிக மொத்த காய்கறி விற்பனை சந்தை பேருந்து நிலையத்தில் செயல்பட்டு வந்தது. நகராட்சிக்கு உட்பட்ட நாற்பத்தி எட்டு வார்டுகளுக்கும் பொதுமக்கள் குடியிருப்பு பகுதிகளுக்கு நேரடியாக கொண்டு அந்த காய்கறிகளை சென்று விற்பனை செய்யும் நகரும் அங்காடி வாகன சில்லறை விற்பனையாளர்கள் இந்த சந்தையில் காய்கறிகளை வாங்கிச் சென்றனர். சில்லறை விற்பனையாளர்கள் அதிக அளவில் கூடியதால் சமூக இடைவெளி இல்லாமல் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டது. இதன் காரணமாக karur தாந்தோன்றிமலை பகுதியில் அமைந்துள்ள மாவட்ட விளையாட்டு அரங்கம் மற்றும் வெண்ணெய்மலை பகுதியில் அமைந்துள்ள தனியார் கலை அறிவியல் கல்லூரியில் இன்று முதல் தற்காலிக மொத்த விற்பனை காய்கறி சந்தை இடமாற்றம் செய்யப்பட்டது. வெண்ணெய்மலை கொங்கு கல்லூரி வளாகத்தில் ஒன்று முதல் இருபத்தி எட்டு வார்டுகளுக்கு உட்பட்ட வாகனங்களும், தாந்தோன்றிமலை மாவட்ட விளையாட்டு அரங்கில் இருபத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி எட்டு வார்டுகளுக்கு உட்பட்ட வாகனங்களும் காய்கறிகள் வாங்கிச் செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மாவட்ட விளையாட்டு அரங்கில் நாற்பத்தி இரண்டு வியாபாரிகள் மொத்த விற்பனையில் ஈடுபட்டுள்ளனர். ஐம்பத்தி இரண்டு அங்காடி வாகனங்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளது. வெண்ணெய்மலை தனியார் கல்லூரியில் ஐம்பத்தி ஐந்து வியாபாரிகளும் நாற்பத்தி ஓரு அங்காடி வாகனங்களும் அனுமதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் தாந்தோன்றிமலை மாவட்ட விளையாட்டு அரங்கில் செயல்பட்டு வரும் மொத்த விற்பனை காய்கறி சந்தையில் ஒரே இடத்தில் வியாபாரிகள் அருகருகே கடைகள் போட்டுள்ளனர். இதன் காரணமாக பொருட்களை வாங்க வரும் சில்லறை வியாபாரிகள் கூட்டம் கூட்டமாக சமூக இடைவெளியை பின்பற்றாமல் கூடினர். மேலும் முறையாக முக முகக்கவசம் அணியாமலும் கூடிய வியாபாரிகளால் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
நம்மளே எடுத்தீங்கன்னா பரவாயில்ல. நான் மாஸ்க் கூட காட்டிக்கிறேன், எங்க ஊர் பசங்க பார்க்கட்டும்.
கொஞ்சம் தள்ள.